Varun, சரி Varun, என்னப்பா ஷோ டைம் ஆச்சு இன்னும் வராம நின்னுகிட்டு இருக்க, சீக்கிரம் வாப்பா.
இருங்க இருங்க, வரேன் வரேன்.
என்ன வந்துகிட்டு இருக்க, சீக்கிரம் வா. ஏ வரியா வரலையா நீ?
என்ன என்ன கல்லெல்லாம் விட்டு எறிகிறீங்க? நான் வந்து நீங்க இல்ல.
ஆமா டைம் ஆச்சா இல்லையா?
சரி சேர் எடுத்துட்டு வரலாமேன்ட்டு போனேன்.
என்ன போன எதுக்கு நின்னு பேசுறதுக்கு எதுக்கு இப்ப சேரு?
சும்மா உட்காந்து பேசலாமேன்னு தான்.
அது கமெண்ட்ஸோட தான் உட்காந்து நம்ம பேசுவோம். சரி இப்ப நம்ம
சரி, இவரு தான் கேமராமேன் தான் லேட்டா வந்திருக்காரு. அவருக்காக நான் கூட ஒரு கல் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரி கொண்டு வந்து வந்துட்டேன். ட்ரெண்டிங் வேற இப்ப கல்லு விட்டு எரியறதுதான், விட்டு எரிஞ்சுக்கோ.
ஆமா சரி எரிஞ்சுக்குவோம். கேட்ச் பிடிச்சிட்டாரு.
என்னப்பா எல்லாரும் எரியறது கூட நம்ம மனசு வர மாட்டேங்குது பாத்தியா இல்லையா?
ஆமா.
சரி ஓகே, இப்ப ட்ரெண்டிங் என்னன்னா கல்லை விட்டு தூக்கி எரியறதுதான். நம்ம வந்து யாருக்கு எரிய வேணாம், ஜஸ்ட் கேஷ் மட்டும் போடுறேன், அப்படியே ஷோக்குள்ள போயிடலாம். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
Imperfect show அந்த குட்டீஸ் வந்து இன்னைக்கு நைட்ல இருந்து வந்து டெஸ்பேச் ஆக ஆரம்பிச்சிரும். பெரும்பாலும் வந்து எல்லாருக்குமே சனிக்கிழமை வந்து கையில கிடைச்சிரும். நாளைக்கு ஒரு நாள் லீவ் இருக்கிறதுனால கண்டிப்பா சனிக்கிழமை வந்து பெரும்பாலானவர்களுக்கு வந்து கையில போய் சேர்ந்துரும்.
நிச்சயமாக அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வந்து நீங்க இபுக்கு 10 இபுக்கு 1 மந்த் சப்ஸ்கிரிப்ஷன்லாம் நீங்க லாகின் பண்ணிக்கலாம் நம்ம சொன்னோம்ல, அது இன்னிலிருந்து நம்ம வந்து தொடங்கிட்டோம்.
ம். ம்.
யார் யாரெல்லாம் வந்து அந்த இதை ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்களோ உங்க மெயில் ஐடியை கொடுத்து அந்த ஆப்புக்குள்ள போனீங்கன்னா இல்லை ஆன்லைன்ல நீங்க போனீங்கன்னா வந்து அந்த 10 இபுக் வந்து இலவசமாக படிக்கலாம். எல்லாமே ரொம்ப ஒர்த்தான புத்தகங்கள்.
ம்.
நடக்கட்டும் நாக்கு வியாபாரம், மந்திரச்சொல், தெய்வம் நீ என்றுணர், உங்களை பணக்காரராக்கும் புத்தகம், சுஜாதா தாட்ஸ், 101 ஒரு நிமிட கதைகள், டாப் 200 வரலாற்று மனிதர்கள், சித்தர்கள் வாழ்க்கை, தமிழ் சினிமாவில் பெண்கள், சாமானியனுக்கான சட்டங்கள், இதெல்லாரோட விலையையும் பார்த்தோம்னாலே ஒரு 1000 ரூபாய்க்கு தாண்டுவோம். இது எல்லாமே நீங்க வந்து படிச்சுக்கலாம்.
ஆமா.
அதே மாதிரி ஒரு மாதத்துக்கான அந்த இதையுமே நீங்க வந்து லாகின் பண்ணி படிச்சுக்கலாம். அனைத்து இதழ்களையும் வந்து நீங்க வந்து படிக்கலாம். அந்த குட்டீஸையும் இந்த வாரத்துக்குள்ள வந்து உங்களுக்கு சேர்ந்துரும்.
ம்.
உங்களுடைய ஆதரவுக்கு பெரிய நன்றிகள். பொருட்கள் கிடைச்ச உடனே அதோடைய ஃபீட்பேக்கு உங்களுக்கு நீங்க சொல்லுங்க, மெயில் மூலியமாகவோ இல்லை கருத்துரை பகுதி மூலியமாகவோ.
ம்.
கல் மேட்டர் போயிடலாமா?
ம்.
என்னையா
என்ன கல்லு மேட்ரு போயிடலாமா? கல்லே வருது.
நம்ம கேட்ச் போடுவோம்ல, சந்தர்ப்பம் பார்த்து வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காரு கேமராமேன், கரெக்டா எடுத்து போட்டிருக்காரு.
ஆமா. என் மேல யாரா போடுறீங்க அப்படின்ட்டு திருப்பி போட்டிருக்காரு.
ஆமா, என்னன்னா நேத்து பால்வளத்துறை அமைச்சர் இருக்காருல்ல நாசர், என்ன பண்ணிருக்காரு இன்னைக்கு வந்து மொழிப்போர் அந்த தியாகிகள் தினம் 1938ல இருந்து 1960 வரைக்கும் இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்ணி உயிர் நீத்த அந்த தியாகிகளுக்காக மொழிப்போர் தியாகிகள் தினம் வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 25ஆம் தேதி வந்து கொண்டாடப்படுகிறது.
ம். ம். ம்.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு மு.க. ஸ்டாலின் வந்து திருவள்ளூர்ல பெரிய கூட்டத்துல வந்து கலந்துகிட்டாரு. அதுக்கான ஏற்பாடுகள் வந்து நேற்று நடந்தது.
ம்.
ஏற்பாடுகள் பண்றதுக்காக மு. நாசர் கலெக்டர்லாம் போயிருக்காரு. அங்க சேர் இல்லையா.
ம்.
உடனே நாசர் என்ன பண்ணிருக்காரு, சேர் சீர் கொண்டு வா அப்படின்ட்டு இருக்காரு. கொண்டு வந்தவரும் ரொம்ப கம்மியான சேர் தான் கொண்டு வந்திருக்காரு போல இருக்கு. கோவம் ஆயிட்டாரு மனுஷன்.
ம், ம்.
இருக்கிற கல்லெல்லாம் விட்டு எரிய ஆரம்பிச்சுட்டாரு. இன்னும் பழக்க தோஷம் போகவே இல்லை போல இருக்கு.
ம்.
அமைச்சராயிட்டாருங்கிறது உணரவே இல்லை அவரு.
ஆமா. இது மட்டும் இல்ல. பல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. நேத்து கல்ல விட்டு எறிஞ்சார்ல, அதுக்கு முன்னாடி வந்து சில இடங்கள்ல குழந்தைகள வந்து தூக்கியிருக்காரு.
ம். ம்.
எப்படின்னா, இப்படி இல்ல, இப்படி ஒத்த கையில தூக்குறாரு. அதுவும் 2, 3 குழந்தைகள பாகுபலி ரேஞ்சுக்கு, அப்படி ராஜமாதா ரேஞ்சுக்கு தூக்கிட்டு இருந்தாரு. அது எவ்வளவு ரிஸ்க் அது. நம்ம பார்க்கும்போது பயமா தான் இருக்குது.
ம். ம்.
அது பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் பத்திரிகையாளர்களை ஒருமையில பேசியிருக்காரு. தொடர்ச்சியா அவர் ஏதாவது ஒரு சர்ச்சையில சிக்கிக்கிட்டே தான் இருக்காரு.
அவரு மட்டுமா சேர்க்கிறாரு பாருங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி கே நேரு கவுன்சிலர் வந்து அடிச்சாரு.
ம்.
அதுக்கு முன்னாடி அமைச்சர் ராமச்சந்திரன் வந்து மனு கொடுக்க வந்த பெண்ணையே தலையில தட்டி அனுப்பிச்சு விட்டாரு அவரு.
அதெல்லாம் கேட்டாதான் செல்லமா தட்டுறோம் அப்படின்ட்டாங்களே. இன்னொன்னு இவரே ஒண்ணு நம்ம பேசினால பின்னாடியே அவர் குத்து விட்டார்ல நாசரு உதவியாளருக்கு.
இப்ப ஆமா
இவர் வரிசையா பண்ணியிருக்காரு. இவர் நிறைய பண்ணியிருக்காரு. மத்தவங்களும் வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமா இப்ப அதிமுகவும் பிஜேபி என்ன சொல்றாங்கன்னா பாத்தீங்களா, அடாவடிக்கு பேர் போன கட்சின்னு தான் திமுக எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அமைச்சர் வெளிப்படையாவே இவ்வளவு பண்றாருன்னா க்ளோஸ்டு ரூம்குள்ளார என்னென்ன பண்ணுவாங்க, அவங்க கட்சிக்காரரே இப்படி பண்றாரு, சுயமரியாதையே இல்லாம நடத்துறாங்க, இதான் சமூக நீதியா, இதான் சுயமரியாதை இயக்கமான்னு சொல்லிட்டு கிழிச்சு எடுத்தாங்க இன்னைக்கு.
ம். ம். ஆனா பல மாநிலங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம் இந்த மாதிரி அமைச்சர்கள் அடிக்கிறது இதெல்லாம். ஆனா கல்லை விட்டு எறிகிறதுங்கிறது இதுதான் முதல் முறைன்னு நினைக்கிறேன். வேற எங்கேயுமே பார்த்தது இல்ல இவ்வளவு.
ஆமா இல்ல, இதுக்கு முன்னாடி பல முறை நடந்திருக்கு, ஆனா இதான் முதல் முறை.
அந்த மாதிரியா? அந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருந்தார் நேத்து. ரொம்ப நேரம் என்னை நிக்க வைக்கிறீங்களா பாருங்க, கல்ல விட்டு எறிகிறேங்கிற மாதிரி.
ஓகே, ஆனா ஐயோப்பா, ஆமா ஆமா, பத்தியா
பாருங்க, நம்ம கால்ல விழுந்துற போகுது.
ஜாக்கிரதையா தான் நம்ம வந்து இங்க நிக்கணும்.
நம்ம இது சிரிச்சா கூட எவ்வளவு ஒரு இதுவான விஷயம் பாருங்களேன். ஒரு அமைச்சர் வந்து எப்படி நடந்துக்கிறாங்கிறது.
அமைச்சர்னு உணரவே இல்லைங்கிறது தான் தெரியுது.
ம்.
ஈரோடு கிழக்கு பக்கம் போகலாம். ஓபிஎஸ் வந்து வேட்பாளரை நிறுத்தியே தீருவேன்னு கங்கணம் கட்டிட்டு தான் இருக்காராம்.
ம்.
நேற்று ஏசி சண்முகிட்ட போய் ஆதரவு கேட்டிருக்காரு. ஏசி சண்முகம், ஏங்க நான் தான் ஆல்ரெடி சொல்றேனே பிஜேபிக்கு தான் ஆதரவுன்ட்டு, நீங்க எந்த பக்கம் நிக்கிறீங்க?
ம்.
பிஜேபி தானே, அப்ப உங்களுக்கு ஆதரவுன்னு வச்சுக்கோங்க, நீங்களும் நானும் ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி அந்த ஏசி சண்முகம் சொல்லி அமைச்சிருக்காரு.
ஆமா, இன்னைக்கு வந்து அந்த தமிழ்நாடு கொங்கு பேரவை தலைவர் தனியரசை போய் பார்த்திருக்காரு. அவர் வந்து நான் உங்களுக்கு தாங்க ஆதரவு அப்படின்னோடனே அவரே ஷாக் ஆயிட்டாராம். ஓபிஎஸ் நீங்க எனக்கு ஆதரவா அப்படின்ட்டு.
ஆமா, அவரோட இன்னும் சொல்லியிருக்காரு, ஓபிஎஸ் இல்லைன்னா அடிப்படை வாக்குகள் கூட விழுகாது அதிமுகன்னு சொல்லியிருக்காரு தனியரசு.
சொல்லியிருக்காரு. பன்னீர்செல்வம் தலைமையில தான் அதிமுகவே இயங்கணும், சசிகலா டிடிவி எல்லாம் நீங்க வந்து சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி அறிவுரை எல்லாம் வேற சொல்லியிருக்காரு.
தனியரசு பாத்தீங்களா எப்படி இருந்த மனுஷன்.
ம்.
அந்த காமெடி டைலாக் வேணாம்.
எப்படி?
சரி, இன்னொரு பக்கம் வருவோம்.
ம்.
ஓபிஎஸ் இன்னொன்னு வேற சொல்லியிருக்காரு.
ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, பாருங்க, பிரதமர் மோடியே அதிமுக காரங்க எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அதை இங்க இருக்கிற சில பேர் புரிஞ்சுக்கிறதே இல்லைன்னு சொல்லிட்டு இன்டைரக்டா எடப்பாடி பழனிசாமி மெசேஜ் கொடுக்குறாரு.
சரி, அவர் ஏன் ஆசைப்படுறாரு பிரதமர் மோடி?
பிரதமர் மோடியா கட்சி தலைவர்.
அவர் ஏன் ம்.
இன்னொன்னு அம்மாவுடைய விசுவாசி விசுவாசி சொல்லிட்டு இருக்க ஓ பன்னீர்செல்வம் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் பொழுது மோடியா லேடியான்னு கேட்டாங்க.
ம். எதிர்த்து நின்னாங்க.
மோடிக்கு எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க தமிழ்நாட்டுல. இப்ப மோடி ஆசைப்படுறாருல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வர்றது இப்ப இளையோட தொண்டர்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆமா. ம். ரொம்ப கடுப்பா தான் இருக்கும். அவங்க இதுல தான் இருப்பாங்க. இன்னொரு பக்கம் சமத்துவ மக்கள் கட்சி இருக்குல்ல, இன்னைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க.
என்ன அறிவிப்பான், டெய்லி கூட்டம் போடுறாரு, காணொலி காட்சி நடத்துறாரு.
இல்ல அவருக்கு அங்க ஆதரவு இருக்குல்ல, ஈரோடு கிழக்குல அவங்களுக்கு தான் பலமான ஆதரவு இருக்கே.
என்ன அது ரம்மி விளையாடிட்டு இருக்கவங்களும் பாவம்.
ஆமா, அந்த அவங்க எல்லாம் கண்டிப்பா ஆதரவு தரமாட்டாங்க. ஆனா என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க போட்டியிடல அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேத்து என்ன சொன்னாரு, நிர்வாகிகள்லாம் விரும்புனா நாங்க போட்டியிடுவோம்ட்டு, யாரும் விரும்பல போல, அதனால வந்து போட்டியிடல அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஏன்னா
இன்னொன்னு, நாங்க யாருக்கும் ஆதரவும் அளிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, பெரிய ஆதரவு அளிச்சுட்டா மட்டும் அப்படியே மாறிட போதாங்க.
கியூல நிக்கிறாங்கல்ல எல்லா கட்சியும் ஆதரவு கேட்டு, அவங்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காரு.
ஆமா, நிர்வாகிகளே யாரும் விருப்பம் இல்லைங்கிறதா தெரியாது அவருடைய பேச்சிலேயே.
ஆமா.
ஏன்னா மானிமாவும் சரத்குமார் வச்சு சேர்ந்து தானே போட்டிட்டாங்க சட்டமன்ற தேர்தல்ல. இப்ப மானிமா நம்ம ஏற்கனவே சொன்னோம், இது எது கமலஹாசன் 2 நாளா ஒட்டிட்டு இருந்தாருன்னே தெரியல.
ஆமா. ம். ம்.
காங்கிரஸுக்கு ஆதரவு இன்னைக்கு சொல்லிட்டாரு, வெளிப்படையா சொல்லியிருக்கு.
ம். ஆமா, இன்னைக்கு வந்து சொல்லிட்டாரு, நாங்க EVK இளங்கோவனுக்கு வந்து முழு ஆதரவு தருவோம்னு சொல்லிட்டாரு.
காங்கிரஸுக்கு தான் ஆதரவு, டிஎம்கே கிடையாது, நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
இதுக்கு நாங்க 10 டைம் மீட்டிங் போட 2024க்கு முன்னாடி தான் சொல்லுவோம்.
ஆமா. ம். ஆமா, அப்படிங்கிற மாதிரிதான் அவர் போயிட்டு இருக்காரு ஒரு பக்கம்.
அவரு ஒரு பக்கம் வந்து உருட்டிக்கிட்டு இருக்காரு.
ம்.
காமெடியா தான் இருக்குல்ல.
ஆமா.
ஆனா தொகுதி நிலவரம் என்னவா இருக்குன்னா, இப்ப ஏடிஎம்கே வந்து நம்ம ஜெயிச்சிடலாம் கண்ணோட்டத்துல வேலையே செய்யறாங்களாம்.
ம்.
ஏடிஎம்கே மீன்ஸ் எடப்பாடி பழனிசாமி நீ நான் சொல்றேன், அது எங்க இருக்குன்னே தெரியல யாரு ஏடிஎம்கேன்னு இப்ப.
ம்ஹும். ஆமா, KV Ramalingam வந்து போன வாட்டி அமைச்சர் முத்துசாமி எதிர்த்து போட்டிட்டு இருந்தாரு ஈரோடு மேற்குல. இப்ப கிழக்குக்கு வந்திருக்காரு. அவர் வந்து எப்படியாவது ஜெயிக்க வைக்கலாம், அவர் தான் வேட்பாளரா அறிவிக்கலாங்கிற திட்டத்துல வந்து எடப்பாடி இருக்காருன்னு முன்னாடியே சொல்லியிருந்தோம்.
ஆமா,
அதனால எப்படியாவது ஜெயிச்சிடலாங்கிற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு இருக்கான். ஆனா
ஏன்னா அந்த தொகுதியை பத்தி ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்காராம் அவரு.
ம், ம்.
ஏன்னா 2011 2016ஆம் ஆண்டு அந்த சட்டமன்ற தொகுதியில அவர் தான் ஜெயிச்சிருக்காரு. அப்படிங்கிற பட்சத்துல அந்த தொகுதி மக்கள்கிட்ட நல்ல அறிமுகம் இருக்கு.
ம், ம்.
ரெண்டாவது நம்ம கிட்ட குபேரன் அளவுக்கு பணமும் இருக்குல்ல, அதை வச்சு இதுல நம்ம காங்கிரஸை சாச்சாலே டிஎம்கே சாச்சா மாதிரிதான்.
ம்.
2024ல பாருங்க ஆட்சி சரியில்லைங்கிறதான் மக்கள் வந்து இடைத்தேர்தலில் மாத்தி ஆக்கு குத்திட்டாங்க.
ம்.
அதை வச்சு 24ல பிடிக்கும், 26 நம்ம ஆட்சி அமைக்கிறோங்கிறதா எடப்பாடி பழனிசாமியோட இதுவா இருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்களா அவங்க.
ஆமா. ஆனா இந்த சைடு காங்கிரஸ் அணியும் வந்து ரொம்ப நம்பிக்கையோட தான் இருக்காங்க. ஏன்னா அவர் சமூக வாக்குகள், EVK இளங்கோவனோட சமூக வாக்குகள், தெலுங்கு பேசுற மக்களோட வாக்குகளும் அங்க கணிசமா இருக்கிறதுனால வெற்றி நமக்கு தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கணக்குல போயிட்டு இருக்காங்க.
ஆமா, இதெல்லாம் தாண்டி சிம்பதி ஓட்டு விழுகும்ல, அது ஒரு பெரிய இதா பார்க்கப்படும் இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும்.
ம். ம். ஆமா.
இன்னொன்னு என்னன்னா, காங்கிரஸ் கட்சி கே எஸ் அழகிரி இருக்காருல்ல, பிஜேபி வம்புழுத்துக்கிறாரு.
ஆ. ஆ.
வாங்க நீங்க தேசிய கட்சிங்கிறீங்களே, நாங்க தேசிய கட்சி போட்டிடுறோம், நீங்க வந்து வேணா நின்னு பாருங்களேன், சவால் விடுறோம், வாங்க அண்ணாமலைக்கு சவால், தமிழ்நாட்டுல கட்சி வளர்ந்துச்சு வளர்ந்துச்சுன்னு சொல்றீங்களே, முடிஞ்சால் நீங்க நின்னு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ஆமா, அவங்க. ம். அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்றாரு, அண்ணாமலையே வாங்கன்றாங்க எல்லாரும். நீங்க வந்து போட்டியிடுங்க, சொல்றீங்கல்ல நாங்க வளர்ந்துட்டோன்ட்டு வாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இடைத்தேர்தல்னா எப்பவுமே இப்ப ஆளுங்கட்சி தாங்க ஜெயிப்பாங்க, பணத்தை கொட்டி நீங்க ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம்
இன்னொன்னு அதிமுக கிட்டத்தட்ட போட்டி இல்லைங்கிற மாதிரி தான் இன்னைக்கு பேசியிருக்காரு. ஏன்னா அதிமுக தான் பெரிய கட்சி, நாங்க இன்னொரு வேட்பாளர் நிறுத்தினா வாக்குகள் சிதறும், திமுக தோக்கடிக்கணுங்கிறது தான் எங்களோட நிலைப்பாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா. இன்னொன்னு சொல்றேன், எங்க பலத்தை காட்டணும்னா அது இடைத்தேர்தல்லாம் அவசியம் கிடையாது, நாங்க மெயின் தேர்தலை பார்த்து எங்க பலம் எங்களுக்கு தெரியுங்கிறாரு அவரு.
அவர் ஆனா என்ன சொல்லிட்டாரு, இடைத்தேர்தல்ல ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும்னு சொல்லிட்டாரு.
ஆமா, இப்பயே தீர்ப்பு எழுதிட்டாரு அண்ணாமலை.
ஆமா, அந்த மாதிரி சொல்லிட்டாரு.
ஆமா
இடைத்தேர்தலை பத்தி பேசும்போது திருமங்கலம் வந்து ஞாபகம் வருது.
ஆமா, அந்த ஃபார்முலா ஞாபகம் எல்லாம் இருக்குமா? இந்தியாவுக்கு இடைத்தேர்தல் எப்படி நடத்தணும்னு சொல்லி கொடுத்தது தமிழ்நாடு தானே, திருமங்கலம் ஃபார்முலா தானே.
ஆமா, அந்த ஃபார்முலா திருமங்கலம் ஃபார்முலா ஞாபகம் வரும்போது மதுரை ஞாபகம் வருது, அழகிரி ஞாபகம் வராரு.
ம் ம்
அழகிரி வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. KS அழகிரி இல்ல, மு.க. அழகிரி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, காட்சிகள் மாறலாம், ஆட்சி மாறலாம், ஆனா வந்து கட்சிக்கான விசுவாசம் வந்து மாறாதுங்கிற மாதிரி ஒரு போட்டோவை போட்டு அதுல திமுக கொடியும் இருக்கு அந்த போட்டோல.
ம் ம்
அவருக்கு வேற ஜனவரி 30ஆம் தேதி பிறந்த நாள், பிறந்த நாள் அன்னைக்கு வந்து தம்பியை சந்திக்கலாம், கட்சியில சேரலாம் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் வந்து மதுரை வட்டாரங்கள்ல சொல்றாங்க.
ம் ஆமா, ஏன்னா திருமங்கலம் ஃபார்முலா இடைத்தேர்தலில் தான் மு.க. அழகிரின்னு ஒருத்தர் வெளிச்சமானாரு, பட்டி தொட்டிக்கும் பரவுனாரு. இப்ப என்னன்னா வந்து
நல்ல வேளை கேமரா விழுந்திருக்கும்.
என்னையா விளையாடிக்கிட்டு இருக்கீங்க கல்லெடுத்து வச்சு?
ஆமா, கல்லு ரொம்ப நேரம்
ஆமா, அமைச்சரே விளையாடிக்கிட்டு இருக்காரு, நம்ம ஒரு விளையாட்டு பிள்ளைகள் தானே.
ஆமா, சரி, ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்களே.
சரி, அதான் அவர்தான் இடைத்தேர்தலுக்கே ஒரு குருவா இருந்தவரு.
ஆமா,
திமுக பொறுத்த வரைக்கும் கே எஸ் அழகிரி இடைத்தேர்தல் நடக்க போதா இல்லையா? அதனால சி
கே எஸ் அழகிரின்னு சொல்லிட்டோம் பாருங்க. கல்லு வந்தோடனே.
மு.க. அழகிரி வந்து இப்ப ஜாயின் பண்ணி இந்த இதுக்கு தான் ஃபார்முலா சொல்லுவாருன்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஆமா, பாப்போம்.
ஆமா, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய சொத்து குவிப்பு வழக்கு கர்நாடகால நடந்தது. கிட்டத்தட்ட 17 ஆண்டுகளாக அவங்க கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட பொருட்கள் கர்நாடகாவுடைய அரசு கருவூலத்துலதான் வந்து இருக்கு.
ம்
மொத்தம் 27 வகையான பொருட்கள் இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப RT ஆர்வலர் நரசிம்மமூர்த்தி வந்து சிட்டி சிவில் கோர்ட் சிறப்பு நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தாரு. இந்த சொத்து குவிப்பு வழக்குக்கு வந்து நிறைய செலவாயிருக்கும்ல, அந்த அவங்ககிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட பொருட்களை ஏலம் விட்டு அதை நம்ம சரி செய்யணுங்கிற மாதிரி போட்டிருந்தாரு.
ம்
அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டது.
ம்
இப்ப முதன்மை மாநகர சிவில் மற்றும் சென்சஸ் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சாரு. இதுக்கு முகாந்திரம் இருக்கு, நிச்சயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் என்ன பண்ணிருக்காங்க, அரசுக்கும் நீதித்துறைக்கும், கர்நாடகால இருக்கிற கர்நாடக அரசுக்கும் நீதித்துறைக்கும் இதுக்கு நீங்க சிறப்பு வக்கீலை நியமனம் பண்ணணும், உங்க பொருட்களை எல்லாம் ஏல விடணும், அதுக்கு நீங்க வக்கீலை நியமிங்கன்னு சொல்லிட்டு ஆர்டர் வந்து போட்டிருக்காங்க.
ம் ம்.
உயர் ரக புடவைகள் மட்டுமே 11,344, ஏசி மிஷின் 44.
<laughs>
நிறுவனத்துல கூட அவ்வளவு ஏசி இருக்குமான்னு தெரியல. சரி, ஓகே, ஜெயலலிதா வீட்டுல 44 ஏசி அப்ப கைப்பற்றிட்டு போயிருக்காங்க 17 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமா.
17 வருஷத்துக்கு முன்னாடி 44 ஏசி.
ம்.
டெலிபோன் 33. என்னையா 33 டெலிபோனா?
இல்ல, எனக்கு அந்த 11,000 சொன்னீங்களா அந்த புடவை, அதுல இருந்தே நான் இன்னும் வெளியே வரல.
வரலையா? சரி, வேகமா படிக்கிறேன்.
சரி படிங்க.
சூட்கேஸ் 131, கை கடிகாரம் 91, சுவர் கடிகாரம் 27, மின்விசிறி 86, அலங்கார இருக்கைகள் 146, டீப்பாய் 34, டேபிள் 31, கட்டில் 24, ட்ரெஸ்ஸிங் டேபிள் 9, அலங்கார விளக்கு 81, சோஃபா செட் 20, காலணிகள்
காலணிகள் 750.
750. இதெல்லாம் கடை கடை வச்சு நடத்திட்டு இருந்தாங்களான்னு தெரியல அவங்க.
அதானே, இவ்வளவு வச்சு என்னதான் பண்ணியிருப்பாங்க?
கண்ணாடிகள் 31, கிறிஸ்டல் கண்ணாடிகள் 215.
ம்.
டெய்லி ஒண்ணு ஒண்ணு மாத்துவாங்க போல இருக்கு.
ஆஹ.
செப்பல்லாம் பார்த்தா 2 வருஷத்துக்கு மேல தாண்டுது, ஒவ்வொரு நாளைக்கு ஒரு செப்பல்.
இல்ல, ஆனா இது அவங்க மட்டும் தான் யூஸ் பண்ணாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. கூட இருந்தவங்கலாம் கூட யூஸ் பண்ணியிருக்கலாம்.
ஸ்மால் மம்மி கூட இருந்தாங்க. இரும்பு பெட்டகம் 3, சால்வைகள் 250, சால்வோட கம்மியா இருக்குப்பா.
ம். இல்ல.
புடவைகள் வந்து 11,000 இருக்கு. குளிர் சாதன பெட்டி 12, ரொக்கம் வந்து 1,93,000, டிவி 10, VCR 8, video camera 1, CD player 4, audio deck 2, tape recorder 24, கேசட்டுகள் 1040.
கடைசியில நீங்க கடைசியில அந்த வீடியோ டெக்கு, ஆடியோ சி இந்த மாதிரிலாம் சொல்றீங்கல்ல, அதெல்லாம் யாரோடதா இருக்கும்?
வா, அதெல்லாம் ஸ்மால் மம்மியோட தான் இருக்கலாம். பட் மம்மி ஸ்மால் மம்மி ஒன்னா இருந்ததுனால மம்மியோட கணக்குல தான் எல்லாமே வருது இப்ப.
ஆ. ஓ! அப்படியா? ம். கேட்கும்போதே இவ்வளவு இது படிச்சதே இவ்வளவு பெரிய லிஸ்டா இருக்கே.
இதெல்லாம் ஏழை விட்டு ஆக்சுவலி ஒரு பெருமைக்கான வாங்கி வச்சுக்கலாம்.
ஆ. ம்.
ரத்தத்தின் ரத்தங்கள் வாங்குவாங்களா?
ம்ஹ்ம்.
ஆக்சுவலி மம்மியே மறந்துட்டாங்க.
ஆ.
ஓபிஎஸ்சி பிஎஸ் மம்மியா, ஓபிஎஸ் மறந்தனால தானே எங்க டேடி சொல்றாரு, டேடி ஒன்னா இருக்கணும்னு சொல்றாரு அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு.
ஆ. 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 ஆமா. அவர் அங்க போயிட்டாரு.
ஆமா
இவரு வந்து வேற ஒரு ரூட் எடுத்து போயிட்டு இருக்காரு.
ஆமா. ஆக்சுவலி நிறைய வழக்குகள் வந்து பேசப்படுது நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும்.
ம். ம்.
இந்த RSS வந்து பேரணி போவோம்னு சொல்லியிருந்தாங்கல்ல, நீதிமன்றம் அனுமதி கொடுத்துட்டாங்க.
ஆமா.
நீங்க 4 பக்கமும் சுவர இருக்கிறதுல உள்ள அரங்கத்துல போய் நடத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணாங்க.
ஆ.
அதையும் விசாரிச்ச உயர்நீதிமன்றம் தேதி குறிப்பிடாம ஒத்தி வச்சுட்டாங்க அப்ப.
அப்படியா? இன்னும் கொஞ்சம் பெருசா வேணா சுவரா கட்டிக்கங்கன்னு சொல்லாம விட்டாங்களே. அந்த மாரி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அந்த வழக்குல.
ஆமா. ம்
இன்னொரு வழக்கு குஜராத்ல ஒரு வழக்கு, அந்த பசு கடத்தப்பட்ட வழக்கு ஒண்ணு வந்திருக்கு. அத வந்து விசாரிச்ச நீதிபதி ஒண்ணு என்ன சொல்லியிருக்காருன்னா, பசு வதை இருக்குல்ல, அத வந்து தடுத்து நிறுத்திட்டோம்னா இந்த பூமியே வந்து ரொம்ப சுத்தமாயிடும், எந்த பிரச்சனையுமே இல்லாம ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
அப்புறம் வந்து இந்த பசு சாணத்தால ஒரு வீட்டோட செவத்துல வந்து அதை பூசி இருந்தோம்னா கதிர்வீச்சு வந்து தாக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
தீர்ப்புல சொல்லியிருக்காரு.
ஓ ஐ சி. ஓ தீர்ப்புல. ஓ ஐ சி.
கோமயத்துல இருந்து என்ன சொல்றாருன்னா, கோமயம் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அது எந்த வழியிலன்னு சொல்லல, எடுத்துக்கிட்டோம்னா பல நோய்களுக்கு வந்து அது நிவாரணியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். என்ன கோமி இது குளுக்கோஸ் மாதிரி ஏத்த முடியும், வாய் வழியாதான்ப்பா சொல்லிருப்பாரு.
அவர் சொல்லியிருக்காருங்க. ஆனா வந்து இது ஒரு மாவட்ட நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்கான எந்த அறிவியல் ஆதாரமும் இல்லை அப்படிங்கறது வந்து அங்க ஒரு பெரிய விவாதமா மாறி இருக்கு. ம்.
சிறப்பா நீதிபதி வந்திருக்காரு.
ம்.
அதற்கு மேல நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது நீதிமன்றத்தை பத்தி.
ஆமா.
இங்க மதுரை நீதிமன்றம் பாத்தீங்களா, மதுரை உயர்நீதிமன்ற கிளை திராவிட மாடல் பத்தி ஒண்ணு சொல்லிருக்காங்கல்ல.
ம். ஆமாமா, அதுதான் சொல்றீங்களா? கரெக்ட். ஆமா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது ஒரு வழக்கு.
ம்
அந்த 1982ல அரசாணை போட்டிருந்தாங்க. எல்லாம் தமிழ் பெயர்கள் தான் இருக்கணும் பலகைகள் தானே.
ம்
அது அரசு நிறுவனங்கள்ல இருந்தா கூட தனியார் நிறுவனங்கள் அப்படி பண்றது இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேஸ் போட்டிருந்தாரு.
ம்
அதுல அவங்க இதெல்லாம் சொல்லிட்டு தனியார் நிறுவனங்களுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படின்னு அரசை பார்த்து கேட்டுட்டு இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க.
ம்
திராவிட மாடல்லாம் இப்ப சொல்றாங்க, அதுல அந்த மாடல்ங்கிறதே இங்கிலீஷ் வார்த்தையா இருக்கு.
அதுக்கு என்ன தமிழ் பெயர், அதை ஏன் தமிழ்லே சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காங்க நீதிபதிகள்.
இதெல்லாம் நல்லா கேக்குறாங்க.
ம்.
வழக்காடு மொழியா தமிழை மாத்தலாம், அவங்க தீர்வையும் தமிழ் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்கப்பா.
ம். ஆமா, இப்ப ஆமா, மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. இப்ப உச்சநீதிமன்றத்துல தீர்ப்பு வந்து தமிழ் உள்ளிட்ட மொழிகள்ல வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு எல்லாரும் வரவேற்பு சொல்லிட்டு இருக்காங்க, தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
ஆமா,
அதே மாதிரி மாநில அளவுலையும் இங்கே உயர் நீதிமன்றங்கள்லையும் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்.
நிச்சயமாக. பிபிசி ஆவணப்பட சர்ச்சையை பத்தி நீங்க பேசவே இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நேற்று கமெண்ட் எல்லாம் பண்ணியிருந்தாங்க நம்ம ஷோல.
ம்.
ஆக்சுவலி நாங்க கருத்துரை பகுதி கமெண்ட் ஷோல டீட்டெயிலா அதை பத்தி பேசியிருக்கோம், டைம் எடுத்து வேற பேசியிருக்கோம்.
ஆமா, என்ன
நிச்சயம் பார்க்காதவங்க பாருங்க அதை.
ம்.
நேத்து என்னன்னா JNUல எல்லாரும் குழுமி இருந்து அந்த ஆவணப்படத்தை பார்க்கலாமான்னு சொல்லிட்டு மாணவர்கள் குழுமியிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட நிர்வாகம் வந்து கரண்டை கட் பண்ணி விட்டாங்க.
ம். ஆமா, அவங்க முன்னாடியே ஒரு இது வேற போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஸ்கிரீன் பண்ண போறோம் எல்லாரும் கூடுங்கன்ட்டு. அந்த நேரம் பார்த்து கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க.
கரண்டை கட் பண்ணா எங்ககிட்ட தான் மொபைல் இருக்குல்லன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் இந்த ஸ்கேன் பண்ணி QR கோடை ஸ்கேன் பண்ணி மொபைல் எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அங்க.
ஆமா, டவுன்லோட் லிங்கை QR கோடா மாத்தி அதை ஸ்கேன் பண்ணி எல்லாரும் உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆமா, அந்த நள்ளிரவுல பாத்துட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனா சில பேர் இந்த கல்லூட்டெல்லாம் எரிஞ்சாங்களாம், அங்கேயும் கல்லுதான்.
ம்ஹும்.
என்ன எல்லா பக்கமும் கல்லு பறந்துகிட்டு இருக்கு.
ஆமா, கல்லு பறந்துகிட்டே இருக்கே மாறி மாறி.
அது யார் யாரெல்லாம் பார்த்தாங்களோ எல்லாரும் கல் விட்டு வந்து அடிச்சிருக்காங்க அங்க.
ஆமா, அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி கேரளாலையும் வந்து இடதுசாரிகள் காங்கிரஸ்லாம் வந்து பல இடங்கள்ல இதை திரையிட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த ஆவணப்படத்தை.
ம்
அவங்க வந்து நீக்கணும்னு சொன்னாங்களா மத்திய அரசு, இவங்க வேற இதுல இருந்தெல்லாம் டவுன்லோட் பண்ணி எல்லா இடத்துலயும் காங்கிரஸ்காரங்க வந்து போட்டுட்டு இருக்காங்க. கேரளால வந்து இன்னொரு பிரச்சனையா இருக்கு இதை வச்சு காங்கிரஸ்ல.
ம்
என்னன்னா, காங்கிரஸோட மூத்த தலைவர் AK Antony இருக்காருல்ல, அவர் முன்னாள் கேரள முதல்வர். அவர் என்ன, அவரோட பையன் அனில் ஆண்டனி வந்து தேசிய அளவுல வந்து பொறுப்புல இருக்காரு, சோசியல் மீடியாவோட இணை ஒருங்கிணைப்பாளரா இருக்காரு, மாநில அளவுல வந்து ஒருங்கிணைப்பாளரா இருக்காரு.
ம் ம்
அவர் வந்து ஒரு கருத்து போட்டிருந்தாரு இந்த ஆவணப்படம் பரவுறதை வச்சு. என்ன போட்டிருந்தாருன்னா, பாஜகவோட எங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்குதான், ஆனா வந்து இந்த பிபிசி வந்து தொடர்ச்சியா இந்தியாவுக்கு எதிரான, இந்தியாவோட நிர்வாக அமைப்புகளுக்கு எதிராக வந்து செயல்படுற ஒரு நிறுவனம், அதோட கருத்தை வந்து ஆதரிக்கிறது வந்து தவறுங்கிற மாதிரி அவர் ஒரு ட்வீட் போட்டாரு காங்கிரஸ்காரரு.
ம் ம் காங்கிரஸ்காரரு.
அதுக்கு கடுமையான எதிர்வினை ஆற்றுனாங்க கட்சிக்குள்ள இருந்தே, காங்கிரஸ்ல இருந்து பல தரப்புல இருந்தும், எப்படி நீங்க அப்படி சொல்லலாம், இதை நீங்க திருப்பி வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
அவர் வந்து நான் கருத்தெல்லாம் திரும்பி வாங்க மாட்டேன், நான் தெரிஞ்சுதான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அனில் ஆண்டனி சொல்லியிருந்தாரு. சொன்னது மட்டும் இல்லாம இன்னைக்கு மல்லிகார்ஜுன கார்கேக்கு வந்து ஒரு கடிதமும் அனுப்பியிருக்காரு. என்னோட அந்த தேசிய அளவிலான பொறுப்பையும் மாநில அளவிலான பொறுப்பையும் வந்து நான் ராஜினாமா பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அனுப்பியிருக்காரு.
ம்
பிபிசி ஆவணப்படம் வந்து பாஜகவுக்கு மட்டும் இல்லாம காங்கிரஸ்லயே வந்து இப்போ ஒரு பிரச்சனையா இருக்கு, கேரளா காங்கிரஸ்ல.
ஆமா, ஆக்சுவலி இந்த விபிசி இருக்குல்ல, ஆவணப்பட சர்ச்சை நாளுக்கு நாள் மெல்ல மெல்ல இந்தியாவில அதிகமாகிக்கிட்டே இருக்கு. அந்த இதை உணர முடியுது.
ஆமா, அமுக்க அமுக்க வெளியே வருவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க தடை போட்டாங்க, அது வெளியே வந்துருச்சு பெரிய அளவுல.
ஆமா, இப்ப என்னன்னா மொழி மாற்றம் செஞ்சு எல்லா லாங்குவேஜ்லயும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இதை பேசாம விட்டுருந்தா கூட ஒரு பையன் அதை பார்த்துருக்க மாட்டான்.
ஆமா. ஆமா.
இப்போ முழுக்க முழுக்க எல்லாரும் எங்க சர்ச் பண்ணுங்க, அந்த வீடியோ அனுப்புங்க அனுப்புங்க எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இப்ப
ஓகே, எபிசோடு 2 வரை வரப்போகுதுன்னு சொல்றாங்க.
ஆமா, 24ஆம் தேதி வந்துருச்சு.
ஆமா, வந்துருச்சு இல்ல?
ஆனா அது இன்னும் பரவ ஆரம்பிக்கலன்னு நினைக்கிறேன். பார்ட் 1 தான் இப்ப வேகமா பரவிட்டு இருக்கு.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா, கேரளா பத்தி பேசுனீங்கல்ல, பெங்களூர்ல பாத்தீங்கன்னா நேற்று ஒருத்தர் பணத்தெல்லாம் எடுத்து வீசியிருக்காரு மேம்பாலத்துல இருந்து.
ம். ம். ஆமா, ஒரு பெரிய செயின்ல கழுத்துல கெடிகாரத்தெல்லாம் தொங்க விட்டுட்டு ஒரு வித்தியாசமா ஒரு ஸ்கூட்டர்ல வந்து இறங்கியிருக்காரு.
ம், ம்,
இறங்கிட்டு அந்த KR market அப்படிங்கிற பகுதியில வந்து பெங்களூர்ல என்ன பண்ணியிருக்காரு, பாலத்து மேல நின்று அப்படியே நோட்டெல்லாம் சதற விட்டுருக்காரு ரெண்டு பக்கமும்.
ம்,
அங்க இருந்த மக்கள்லாம் அதை எடுக்கிறதுனால வாகன நெரிசல்லாம் வேற ஆயிருக்கு அந்த பகுதியில.
ம்,
டக்குன்னு போலீஸ் அந்த பக்கம் வந்தோடனே டக்குன்னு ஸ்கூட்டர் எடுத்துட்டு கிளம்பிட்டாராம்.
ம்,
அதுக்கப்புறம் விசாரிச்சிருக்காங்க யாருன்னா, அவர் அருண்னு வந்து ஒரு தொழிலதிபராம், ஏதோ ஒரு சின்ன நிறுவனம் வச்சிருக்காராம், யூடியூபராகவும் இருக்காராம்.
ம்,
அவர் வந்து ஒரு 10 ரூபா நோட்டு 500 ரூபா நோட்டுன்னு சொல்லி மொத்தம் ஒரு 4000 ரூபாய் கிட்ட வந்து பறக்க விட்டுருக்காராம்.
ம்,
எதுக்காக பறக்க விட்டாரு, எதுக்கு கழுத்துல அவ்வளோ பெரிய கடிகாரத்தை கட்டியிருந்தாரு அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்காங்களாம்.
ம். டைம் is மணி அப்படின்னு ஏதோ சொல்ல வந்திருக்காரோ குறியீடா?
சொல்ல வந்திருக்காரா இல்ல யாராவது ஜோசியக்காரங்க யாராவது இந்த மாதிரி பண்ணுங்க உங்க நேரம் நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்களா என்னன்னு தெரியல.
யூடியூபர் வேற
அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு.
மேபி யூடியூப்ல ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். போலீஸ் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். வா, அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அவரை.
ஆமா, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்திய ஜனத்தொகை 130 கோடி.
சீன ஜனத்தொகை 140 கோடி.
கடைசி பெஞ்சில இருந்து ஒரு அணில் வாரிசு 300 கோடி. எவன் முடியாது பா, இன்னும் முடியலப்பா. சோசியல் மீடியால இன்னும் வாரிசு இதை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, துணி ஒண்ணு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
வாழ்க்கையில நம்ம ஏதாவது சாதிக்கலாம்னு பார்த்தா பசிக்குது.
சரி, சாப்பிட்டு சாதிக்கலாம்னு பார்த்தா தூக்கம் வருது.
சரி தூங்கிட்டு சாதிக்கலாம்னு பார்த்தா திரும்பவும் பசிக்குது. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கமலஹாசன் வகிப்பது ஆளுநர் பதவி போன்றதுதான்.
பிக் பாஸ் என்ன எழுதி கொடுக்குறாரோ அதை மட்டும்தான் படிக்கணும்.
நல்லா இருக்குல்ல? என்னடா இது கதை புக்குன்னு சொன்னா 4 வரி தான் இருக்கு.
ஆமாண்ணே, தினத்தந்தி கன்னித்தீவுல ஒரு நாளைக்கு அவ்வளவுதானே வரும்.
ஆமா, ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, ஜாலியா இருக்கு.
இது ஒரு டைரக்டர் சொல்லியிருக்காரு. ஆமா.
Varun, ஓபிஎஸ் இருக்காருல்ல, மோடி எங்க ஓனரே சொல்றாரு எல்லாரும் ஒன்னா இருக்கணும்ட்டு, ஆனா இங்க இருக்கும் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்கன்னு வந்து மனுஷன் புலம்பி இருக்காரு.
ம். ஆமா. ம்.
ஆனா கேட்டா அதிமுக ஓனர் நான் தான் ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிக்கிட்டு இருக்காருல்ல.
ஆமா, சொல்லிட்டு இருக்கு.
எல்லாமே கான்ட்ரடிக்டா இருக்கு, முரணா இருக்கு.
ம்.
ஓபிஎஸ் பார்த்தா ஓனர் அதிமுக நீங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, நீங்க இல்லையா?
நீங்க இல்லையா? அதான் அவார்டா ஓனர் நீங்க இல்லையா?
ஓனர் நீங்க இல்லையா?
ஐயா வைவாரியா அப்படிங்கிற அவரு. என்னையெல்லாம் ஓனர்னு சொல்லிடாதீங்க வெளியே, மேல இருந்து திட்டுவோம்.
ஆக்சுவலி இன்னொரு ஓனர் கோவப்படுவாரு, எடப்பாடி பழனிசாமி.
இன்னொரு ஓவரும் திட்டுவாரு. அவருதான் ஆல்ரெடி திட்டிக்கிட்டு இருக்காரு. அதனால வந்து
ஆமா, ஆக்சுவலி இப்ப ஏடிஎம்கே யார் வச்சிருக்காங்கிற மாதிரிதான் இருக்கு. கேட்டா சசிகலா நான் தான் ஓனருங்கிறாங்க.
ஆமா. எப்படி இருந்த கட்சி பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கூறு போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, ஆனா ஓபிஎஸ்க்கு ஓனர் நீங்க இல்லையா அப்படிங்கிற விருது வந்து கொடுத்துட்டு விடைபெறுகிறோம்.
ம். ம். ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.